அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்த வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான விஷயம்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க, மேலும் ஏதாவது கெடுப்பலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பரிகாரமாக வீட்டில் இருந்தபடியே செய்யணும் அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் வந்து கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் வந்து இவங்களை நேரில் தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. அவங்களுடைய கான்டாக்ட் மூலியமாகவே நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். மேலும் இவங்க வந்து நிறைய பிரபலமானவங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஜோதிடரும் கூட. அதே போல் 12 ராசி ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் இவங்களிடம் சிறப்பான தகவல்கள் சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் சீக்கிரமாகவே ஒரு நல்ல தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கார், 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு சென்றிருக்கார், புதன் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்ந்திருக்காரு. மேலும் 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கார். ரிஷபத்தில் குரு வந்து சஞ்சரிக்கிறார். மேலும் சுக்கிரன் சிம்ம வீட்டில் அமர்ந்திருக்காரு. அதே போல் 24ஆம் தேதி கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆயிருக்கார். மேலும் கும்பத்தில் சனி பகவான் இருக்காரு, மீனத்தில் ராகு பகவான் இருக்காரு, கன்னியில கேது பகவான் இருக்காரு. மேலும் இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களுடைய மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சந்திரன் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய 4 ராசிகளை வந்து பயணம் செய்கிறார்.
அதே போல் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதா. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அதில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானத்தை கடைபிடித்து செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமையப்போகுது அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் சிம்மராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கக்கூடும். அரசனை போல் கோலோச்சும் ஆற்றலை மிக்க சூரிய பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் சிம்ம ராசிக்காரர்கள். மேலும் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் 1வது இடத்துல இந்த 7 நாட்களில் அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் நடத்த போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தட்டுப்பாடு காரணமாக தடுமாற்றம் அடைவீங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு மருத்துவர் செலவு செய்யக்கூடுங்க. சந்திர பகவானுடைய சஞ்சாரங்கள் கூட உங்களுடைய தொழிலுக்கு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் தான் கொடுக்கும். மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 10 மற்றும் 11வது வீட்டில் அமர்றாரு. இதனால் அக்கறையோடு தங்க நகைகள் வாங்குவீங்க. மனைவி மக்களால் மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் 12 மற்றும் 1ஆம் இடத்துல அமர்வதால் எதிர்ப்பை காட்டியவங்க உரிய நேரத்தில் உங்களுக்கு தானாகவே உதவி செய்வாங்க. மேலும் கடன் தொல்லை ஏதாவது இருந்தால் அந்த தொல்லைகள் நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். அதே போல் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 10வது வீட்டில் அமர்வதால் எந்த காரணம் கொண்டும் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைத்தீங்கன்னா அந்த கெடுதலுக்கு நீங்களே பலியாகி விடுவீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுங்கள். மேலும் இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கையாளும் போது எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு தேவை. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 8வது இடத்துல அமர்றாரு. இதனால் அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீண் அலைச்சலையும் பண செலவையும் உண்டாக்குவார். வேலை செய்யும் இடத்துல பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் உங்களை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் சுக்கிர பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 1 மற்றும் 2ஆம் வீட்டில் அமர்றாரு. இதனால் வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும். மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 2வது இடத்துல அமரப்போகிறார். இதனால் இதுவரை பிடித்திருந்த நோய் தொந்தரவுகள் அகலக்கூடும். வரவுக்கு மேலே செலவு இருந்தாலுமே பண தட்டுப்பாடு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு தான் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த 7 நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் பல வகையிலும் அனுகூலமான வாரமாக உங்களுக்கு இந்த வாரம் அமைய போகுது. முயற்சியை, அதாவது புதிய முயற்சியை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளணும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப தொடர்பான முக்கிய விஷயத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக சொன்ன தேதிக்கு கரெக்டாக நடக்கும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். மேலும் தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் கூட அதற்கேற்றாற் போல சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் நீங்கள் உற்சாகமாக இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். அது மட்டும் இல்லாமல் பற்று வரவு சுமூகமாக உங்களுக்கு இருக்கும். பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பங்குதாரர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் துணை நிற்பாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை இல்லாத வாரமாக இந்த 7 நாள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. மேலும் கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 6, 7. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சியும் கடினமான உழைப்புமே உங்களை முன்னேற்றம் என்பதால் நம்பிக்கை வைங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். நீங்கள் எதை செய்தாலுமே அதில் முழு கவனத்தோடு செய்யுங்க. அதே போல் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். ஊர் சுற்றுவதை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. ஒப்பனையாளர்கள், சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் துணை நடிகர்கள் ஏற்றம் பார்ப்பாங்க. அதே போல் உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பொருட்கள் திருட்டு போகலாம். கவனமோடு நீங்கள் இருங்க. மேலும் தேவைகளை பூர்த்தி செய்வது நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. புதிய ஒப்பந்தம் மூலமாக சிறப்பான வளர்ச்சி பார்ப்பீங்க. புகழும் விருதுகளும் கிடைக்கும். எழுத்து பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாள் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். ஷூட்டிங் விஷயங்களில் அலைச்சலும் அதன் மூலமாக மனம் உடல் சோர்வும் உண்டாகும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.